Siragadikka Aasai serial upcoming என்ன நடக்குது? நம்ம விஜயாவோட காமெடி தாங்க. இப்ப நம்ம விஜயா எனக்கும் டாக்டர் பட்டம் வேணும் அப்படின்னு நம்ம பார்வதியோட ஃப்ரெண்டு கிட்ட கேட்க, நீங்க சமூக சேவை செஞ்சதெல்லாம் வீடியோவை எனக்கு அனுப்புங்க, அதை வச்சுதான் உங்களுக்கு டாக்டர் பட்டத்துக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க இல்லையா? இதுக்கப்புறம் நம்ம விஜயா நாடகத்தை ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நம்ம மீனா கிட்ட தான், மீனா வந்த உடனே வாச்சலம் அப்படின்னு கூப்பிட்டு புடவையெல்லாம் உனக்காக வாங்கிக்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க. விஜயா அவ்வளோ பாசமா பேசுறத கேட்ட உடனே நம்ம மீனாவுக்கு ஒரு பக்கம் மயக்கமே வந்துருது. இந்த பக்கம் என்னடானா நம்ம விஜயா பேசுறது, புடவை கொடுக்கறது எல்லாத்தையும் நம்ம பார்வதி ஆண்டி தன்னோட மொபைல்ல வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பாக்குற முத்துவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அம்மாவா இது, எனக்கே தலை சுத்துது அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தலையை சுத்தி கீழே விழ போறாப்புல. ஒரே ஃபன்னா தான் இருக்க போகுது நாளைக்கு. இதுக்கப்புறம் கிறிஸ் வந்ததுக்கு அப்புறம் என்ன டிராமா பண்ண போறாங்கன்னு தான் தெரியல. அதுக்கப்புறம் உண்மை தெரிய வந்ததுன்னா அதுக்கப்புறம் நம்ம முத்து பண்ண போற வேலை தான் பெருசா இருக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.